இன்றைய தினம் நெல்லை கோட்ட அளவிலான, அதாவது கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர் இந்த மாவட்டங்களைச் சேர்ந்த மாவட்ட பொறுப்பாளர்கள், அதற்கு மேற்பட்ட இருக்கக்கூடிய இந்து முன்னணியினுடைய பொறுப்பாளர்களுக்கான ஒரு விசேஷ சந்திப்பு ஏற்பாடாயிருக்கு. அதனுடைய அடிப்படையில் இந்த சிறந்த நேரத்தில் நம்ம இங்கே ஒரு புத்தகமானது வெளியிடப்படுகிறது. thiruparankundram திருமுறைகள் முதல் தீர்ப்பு வரை அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். திருப்பரங்குன்றத்துல மலை உச்சியில தீபத்தூண்ல தீபம் ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறது நாம நீண்ட காலமாக போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்படியா இருந்தா அங்கே தீபத்தூண் ஏத்துறது இல்லையா அப்படிங்கிற கேள்வி வரும். 1945 இரண்டாம் உலக போர் சமயத்துல பிரிட்டிஷ்காரங்க அதை தடுத்து நிறுத்தியிருந்தாங்க. ஆனா துரதிருஷ்டம் சுதந்திரம் அடைஞ்ச பிறகு கூட அந்த நின்று போன விஷயத்தை ஏற்றெடுத்து நடத்துவதற்கு யாரும் முன் வரல. கடந்த 90கள்ல Hindu Munnani பேர் இயக்கத்தினுடைய அன்றைய மாநில தலைவராக இருந்த அமரர் மதிப்பிற்குரிய ஐயா திரு ராஜகோபாலன் அவர்கள் பெரிய முயற்சி எடுத்தாங்க. அந்த வழக்கெல்லாம் போட்டோம். 96ல இந்த உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின் அடிப்படையில அந்த திருக்கார்த்திகை தீபம் முருகனுக்கு சொந்தமான அந்த மலையில அந்த குறிப்பிட்ட தீபத்தூண்ல ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறது தீர்ப்பாகிட்டு. ஆனா தொடர்ச்சியாக நம்ம கேட்டுக்கொண்டே இருக்கின்றோம். அரசாங்கமும் சரி, அறநிலையத்துறை அதுக்கான முயற்சிகள் எடுக்கவே இல்லை. நாம ஆண்டுதோறும் போராடுறோம், இது எங்களுடைய உரிமை. இப்ப சுப்ரீம் கோர்ட்ல வந்து அந்த தீர்ப்பு வந்துருச்சு, இந்த மாசு கட்டுப்பாட்டு வாரியம் உடனே விநாயகர் அப்படி வைக்காத, கோர்ட் இப்படி தீர்ப்பு கொடுத்திருக்கு, ஆகையினால பட்டாசு வெடிக்காத, இப்படியெல்லாம் கோர்ட்டுடைய தீர்ப்பை எடுத்துக்கொண்டு உடனே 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 எதெல்லாம் இடையூறு செய்யறாமோ அந்த இடையூறுகள் எல்லாம் செய்யக்கூடிய காவல்துறை, அரசாங்கம். கோர்ட்டு தீர்ப்பு சொல்லி இருக்கு, தீபத்தூண்ல தீபம் ஏற்ற வேண்டும் திருப்பரங்குன்றத்துல. ஆனா அதை செயல்படுத்துறதில்லை. ஆகையினால இதை செயல்படுத்தணும். நாங்க ஆண்டுதோறும் போராடி கொண்டிருக்கோம். 1000 பேர், 2000 பேர், 3000 பேர் Hindu Munnaniயுடைய பொறுப்பாளர்களை, ஊழியர்களை கைது செய்வதை வழக்கமாக இருக்கும். இந்த ஆண்டு மிக முக்கியமாக இந்த தீர்ப்பை அறநிலையத்துறையும் அரசாங்கமும் பார்த்து அந்த தீபத்தூண்ல தீபம் ஏற்ற வேண்டும். அதற்கு என்ன ஆதாரங்கள் நாம சொல்வதற்கெல்லாம் அந்த ஆதாரங்களை தரக்கூடியதுதான் இந்த புத்தகம் திருமுறைகள் முதல் தீர்ப்பு வரை. நம்முடைய Hindu Munnaniயுடைய மாநில செயலாளர் வழக்கறிஞர் திரு குற்றாலநாதன் அவர்கள் இந்த புத்தகத்தை தயார் செய்திருக்காங்க. மக்கள் மத்தியில கொண்டு போய் செலுத்த வேண்டும். அதாவது குறிப்பா என்னன்னா, எல்லாருக்கும் அப்படி ஒரு மலை மேல ஒரு தீபத்தூண் இருக்கு, அங்க தீபம் ஏத்திக்கிட்டு இருந்தாங்க, இந்த வரலாறு தெரியல.
ஒரு 50-60 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது, ஒரு 80, 70, 90 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது எதுவுமே நம்ம மக்களுக்கு தெரியறதில்லை. நம்முடைய உரிமையை நாம காப்பாற்றணும், நம்முடைய உரிமையை நாம விட்டு கொடுக்க கூடாது. என்ன உரிமை என்பதை பத்தி சொல்றதுதான் இந்த புத்தகத்தினுடைய மிக முக்கியமான விஷயம். எல்லாரும் வாங்கி படிக்க வேண்டும். இது எல்லாருக்கும் கிடைக்கும். நம்ம இந்து முன்னணியோட தொடர்பு கொண்டால் நிச்சயமாக எல்லாருக்கும் இந்த புத்தகம் கிடைக்கும். பிரச்சாரத்திற்காக வெறும் 10 ரூபாயில இந்த புத்தகமானது தயாராகும். இந்த புத்தகம் திருப்பரங்குன்றத்தினுடைய இந்துக்களுக்கு இருக்கக்கூடிய உரிமை, அங்க தீபம் ஏற்றுவதற்கான உரிமை என்ன என்பதை பற்றி சொல்லக்கூடிய புத்தகமாக இருக்கு. ஆனால் இந்த ஆண்டு நிச்சயமாக நாம இந்த thiruparankundram தீபத்துல, தீபத்தூண்ல தீபம் ஏற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்து முன்னணியுடைய மாநில தலைவர் திரு காடேஸ்வரா சுப்பிரமணியம் அவர்களும் இதுல தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த திருப்பரங்குன்றத்துல வரக்கூடிய 30ஆம் தேதி மிகப்பெரிய அளவுல பக்தர்கள் எல்லாம் திரட்டி இந்த நம்முடைய தீபத்தூண்ல தீபம் ஏற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை முன்னிறுத்து மக்கள் பக்தர்கள் திரண்டு ஒரு நிகழ்ச்சியானது, தீபம் ஏற்றுவோம் என்ற நிகழ்ச்சியானது அங்க நடைபெற இருக்கிறது. தொடர்ச்சியா பார்க்கும்போது நமக்கு இந்துக்களுக்கு, பக்தர்களுக்கு, குறிப்பாக நம்முடைய தமிழகத்தினுடைய பிரதானமான கடவுளாகிய முருகனுக்கு ஒரு பெரிய இடையூறுல இருக்கு. ஆனா இங்க பாருங்க, இப்போ வந்து செய்திக்கு 3 மாவட்டங்கள்ல மெகா நூலகங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல ஒரு நூலகத்தினுடைய பெயர் வந்து திருநெல்வேலி நூலகத்துக்கு காயிதே மில்லத்து நூலகம் பேர் வைக்கிறதா சொல்லியிருக்காங்க. காயிதே மில்லத்து யார் அப்படின்னு சொல்லி நீங்க கொஞ்சம் எல்லாம் படிக்கணும். எல்லாருமே இன்னைக்கு நல்ல கற்றறிந்தவர்களா இருக்காங்க. குறிப்பாக இளைஞர்கள் எல்லாத்தையும் சுலபமாக ஆன்லைன்ல போய் தேடி பார்க்க முடியும். காயிதே மில்லத்துங்கிறவர் பாகிஸ்தானுக்கு ஆதரவு தெரிவித்தவர். பாகிஸ்தான் பிறைக்குடி இந்தியாவை பறக்க வேண்டும் என்ற எண்ணத்தை உருவாக்கியவர். அதை பத்தி பிரபலமாக பகிரங்கமாக பிரச்சாரம் பண்ணவர். அப்பேற்பட்ட ஒரு தேச விரோதிக்கு நூலகம் பேர்ல அந்த அவருடைய பேர்ல ஒரு நூலகம் அமைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியது. அதே போல கன்னியாகுமரியில ஒரு பேருந்து நிலையத்துக்கு, பஸ் ஸ்டாண்டுக்கு அவருடைய பேர் வைக்கணும்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய கவுன்சிலர்ல எதிர்த்து இது பண்ணிருக்காங்க. அதனால இந்த அரசாங்கம் எப்படி செயல்படுதுங்கிறத நாம புரிந்து கொள்ளணும். திட்டமிட்டு அவர்கள் இந்துக்களுக்கு எதிராக, குறிப்பாக தமிழகத்துடைய அந்த பாரம்பரியம் நீண்ட நெடிய ஒரு ட்ரெடிஷனுக்கு எதிராக சிறுபான்மையினரை தாஜா செய்யக்கூடிய வகையில செயல்படக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதனால இந்த நிலையை அரசாங்கம் நிச்சயமா என்ன பண்ணணும், எடுக்கக்கூடாது. நூலகத்துக்கு அவருடைய பெயரை எக்காரணம் ஒன்றும் வைக்கக்கூடாது. அதற்கான முயற்சி நடந்தா நிச்சயமாக மிகப்பெரிய போராட்டமானது இந்து முன்னணி கையில் எடுக்கும். நம்முடைய அந்த நூலகத்திற்கு காயிதே மில்லத்தினுடைய பெயரை வச்சா நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை Hindu Munnani கையில் எடுக்கும். நெல்லையில பிறக்காத சுதந்திர போராட்ட வீரர்களா, நெல்லையிலிருந்து வீரமிக்க மண் இது. எத்தனை எத்தனை விடுதலை போராட்ட வீரர்கள் புலித்தேவன்ல தொடங்கி சமீபத்துல இருக்கக்கூடிய அத்தனை பேருமே நீங்க பார்க்கும்போது நெல்லை தந்த தங்கங்கள், மாணிக்கங்கள் ஏராளமான விடுதலை போராட்ட வீரர்கள் இருக்காங்க. அந்த விடுதலை போராட்ட வீரர்களுடைய பெயர் தான் வைக்க வேண்டும் என்ற இந்த நேரத்தில் நாம கோரிக்கை வைக்கின்றோம். அதனால அரசாங்கம் ஏதோ சும்மா அப்படி இதை கருதாமல் செவிசாய்த்து தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு மூலமாக.